ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதன். எப்போவுமே இந்த சிம்மராசி என்பவர்கள் ஒரு ஆளுமை நிறைந்தவர்கள். இந்த சிம்மராசியில தான் நிறைய பேர் வந்து IPS, IAS இவங்கெல்லாம் இருப்பாங்க. இல்லைனாலும் ஒரு பெரிய டாப் மோஸ்ட் லெவலில் இருப்பீங்க. ஒரு உத்தியோகம் அப்படின்னா அவங்க தான் இந்த மேனேஜர், பிரான்ச் மேனேஜர் அந்த மாதிரி. ஒரு கம்பெனி அப்படின்னா அவங்க தான் மேனேஜிங் டைரக்டர். இந்த மாதிரி ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு பதவியில் தான். அதுமாதிரி அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து இந்த சிம்மராசியில் தான் இருப்பீங்க. ஏன்னா ஆளுமை. அரசியல்வாதிகள்லாம் சும்மா எப்பா நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு இறங்குறதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானோட வேலை. என்ன ஆனால் இந்த அடிமட்ட தொண்டைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த போஸ்ட் ஓட்டுறது அதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் அவங்க காரகத்துவத்தை வாங்கிட்டு இருக்கிறவங்க. ஆனால் இந்த சூரிய பகவானோட ஆளுமை இந்த காரகத்துவத்தை வாங்குறவங்களாம் அரசியல்வாதிகள், பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவங்க. அவங்கள சுற்றி ஒரு 10 பேர் நின்றுட்டு இருப்பாங்க, பாதுகாப்புக்கே ஒரு 2-3 பேர். அப்போ இந்த அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த ராசிநாதன் இதுவரைக்கும் உள்ள லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல இருந்துட்டு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறை நண்பர்களுக்கு, தொழில் வியாபாரம், குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதியான ஒரு போக்கு. சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ராசிலே தான் கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கார். கரெக்டாக ராசியில தான் கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு பகவான், 8ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான். ஆனால் என்ன, குரு பகவான் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கார். அது ஒன்று தான் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி. அந்த ஆத்ம காரகம் இப்போ லாபஸ்தானத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்தார். சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு பவர், ஓரளவுக்கு முன்னேற்றம் எல்லாமே. இப்போ அந்த ராசிநாதன் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வர்றார். என்னை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானம் அப்படிங்கிறது மோட்சஸ்தானம் பாங்க எல்லாருமே, ஜோதிட அன்பர்கள் அத்தனை பேருமே மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லி, அது மோட்சஸ்தானம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் விருப்பஸ்தானம். மோட்சம் அப்படின்னாலே விருப்பம். என்ன மோட்சம் அப்படின்னாலே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு, செத்து போனாதான் மோட்சம் அப்படின்னு, அதாவது இறந்து போனாதான் அப்படின்னு. கண்டிப்பா அதுவும் ஒரு வகையில மோட்சம். என்னன்னா இந்த ஆத்மாவோட விருப்பம் பூர்த்தி ஆகுது. இந்த ஆத்மா உடலை விட்டு வெளியே போகும்போது அதுக்கு ஒரு சந்தோஷம், அதோட விருப்பம் பூர்த்தி ஆகுது, அதோட கஷ்டங்கள் பூர்த்தியாகி ஒரு விருப்பங்கள் பூர்த்தி ஆகுது. அதனால தான் மோட்சங்கிறோம். அதனால தான் இந்த 13ஆம் நாள் 16ஆம் நாள் போயிட்டு மோட்ச தீபம் ஏத்துறது. அந்த வகையில இந்த விருப்பஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களது விருப்பங்களை பூர்த்தி செய்வார்.
அப்போ என்ன பண்ணணும்? உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை வேற இடத்துக்கு மாற்றலாமா, இல்லை வேற மாதிரி கொண்டு போகலாமா, இல்லைன்னா இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் எதனா ஆரம்பிக்கலாமா, இந்த தொழில் தான் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிறது, வேற விதமாக ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதேமாரி இந்த எடுக்கிற காரியங்கள், அப்புறம் இந்த வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், வாடகை வீட்டில் இருக்கீங்க, என்ன அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வீடு அமையும். அது மாத கடைசியில் கிடைக்கும். ஏன்னா ஆடி மாதம் யாருமே குடி போக மாட்டா. இப்போ போய் அட்வான்ஸை கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஆவணியில் வந்துடுறோம், நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சிடுறோம். அதுமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடம் செலவு, விருப்பம், கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய விருப்பங்கள் பூர்த்தி அடையும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதேமாரி இந்த உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த அதை நினைக்கிற வாழ்க்கெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் 5, 8 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மனசுல ஆன்மீக விஷயங்கள், அதுக்காகவே கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு, ஐயோ இந்த கோயிலில் வந்து இந்த லைட்டெல்லாம் எரியலையே, ஒரு லைட்டு வாங்கி கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடைக்கும். அதுவே பெரிய பாக்கியம் கண்டிப்பாக. அதேமாதிரி அஷ்டமாதிபதி, ஸோ உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் மருத்துவ செலவுகள் இருக்கலாம். சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் இருக்கலாம். 20/7/2025 முதல் 2/8/2025 இருக்கலாம். 6, 7 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகள் இருக்கலாம், கவனமாக இருக்கணும். ஏன்னா பகை ருண ரோகாதிபதி, உத்தியோகத்தில் பகைமை வரலாம். அதனால் அவளெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. உங்கள் மேலதிகாரிகள் சரி, உங்களுக்கு சக நண்பர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கடன் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருங்க. நமக்கு தான் கடன் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடனாக வாங்கிட்டே இருக்கக்கூடாது, சரியா? அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகள் இருக்குங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இருந்தாலும் வாழ்க்கை துணைக்காக ஒரு பெரும் தொகை செலவழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் செலவு பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு வரும். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு வரும்போதே அந்த 7ஆம் இடத்த அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் தான் இந்த ராசிநாதன் விரயராசியில் வரார். ஸோ கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்காக சில செலவுகள், நண்பர்களுக்காக சில செலவுகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் 2, 11 கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக எந்த அளவுக்கு ஒரு செலவு வருதோ அந்த அளவுக்கு ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த நட்சத்திர சாரத்தில் வர்றார். அதுமாதிரி தொழில் வியாபாரம் இப்படி செலவு பண்ணினா லாபம் இப்படி வரும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். ஏன்னா எப்போவுமே தொழிலுங்கிறது சாதாரணமாக கிடையாதுங்க. எல்லாராலையும் தொழிலை ஜெயிக்க முடியாது. அந்த 10ஆம் இடத்த அதிபதி நமக்கு பவராக இருக்கணும். அப்போதான் தொழிலில் விருத்தி அடைய முடியும். எல்லாரும் தொழில் அதிபதிகள் அப்படின்னு ஆயிட முடியுமா? எல்லாரும் அம்பானி அதானின்னு ஆயிட முடியுமா? அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல வரணும்.
இப்போ டிவிஎஸ் அப்படிங்கும்போது அந்த மேனேஜிங் டைரக்டர் அந்த இதுக்கு கொஞ்சம் செவ்வாய் பலமாக இருப்பார், இல்லைன்னா 10ஆம் இடத்து அதிபதி பலமாக இருப்பார். அந்த மாதிரிலாம் வரணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தொழிலதிபர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களோட விருப்பங்களுக்காக சில செலவுகள் ஏதாவது ஒரு வகையில், அதேமாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 கோதுமை தானம் பண்ணுங்க. கோதுமை தான் சூரிய பகவானுக்கு அற்புதமான ஒரு தானியம். ஒவ்வொரு நட்சத்திர ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குது. அந்த வகையில் சூரிய பகவானுக்கு கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகும், உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான சூழ்நிலை, தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபகரமான போக்கு, குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இந்த இதெல்லாம் குழப்பங்கள்லாம் குறைஞ்சு ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்களது ராசிநாதன் விரய ராசியில் அமர்ந்தாலும் அற்புதமான செலவுகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.